இத்தனை ஃபோன் பண்ணி எடுக்காவளா? அப்படி என்ன வேலைன்னு தெரியல. எங்க மாமியாருக்கு கூப்பிட்டு பேசி பாப்போம்.
சிந்து காலையிலேயே கூப்பிடியா? என்ன விஷயம்? ஆ ஹலோ சொல்லுமா.
அத்தை, அவியில எங்க அத்தை?
அவன் உறங்கிட்டு கிடக்காம இன்னும் எந்திக்கல. ஏன் இவ்வளவு கோவமா பேசியா?
எத்தனை வாட்டி கால் பண்ணிட்டே இருக்கேன் தெரியுமா, எடுக்கவே மாட்டேக்காவ. கொஞ்சம் உங்களை எழுப்பி விடுங்களா.
ஏம்மா ராத்திரி ஒரு மணி போலதான் வேலையை விட்டு வந்தாமத்துக்க. கொஞ்ச நேரம் உறங்கட்டா பிறகு பேசலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமானது?
அதெல்லாம் அவிட்ட பேச வேண்டிய விஷயம், நான் அவிட்ட பேசிக்கிட்டேன். ஒரு மணிக்கு தூங்கினா என்ன, ரெண்டு மணிக்கு தூங்கினா என்ன? நான் பாப்பாவை வச்சுக்கிட்டு எத்தனை நேரம் ராத்திரி எந்திரிச்சுக்கிட்டு இருக்கேன். காலையிலயும் தூங்கவும் முடியுது. அப்படி ஒண்ணும் அவளுக்கு சொகுசா தூங்கணும்னு இல்லை. எழுப்பி விடுங்க.
சரி சிந்து, எழுப்பிட்டு கூப்பிடி.
ஆட்டு வைங்க. இவ யார்கிட்ட இப்படி கோவமா பேசிட்டு இருக்கா? சிந்து, என்னம்மா? ஏமா காலையில இவ்ளோ கோவமா இருக்கா? உங்க மருமகி மேலதான். டெய்லி ஃபோன் பண்றேமா, வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லி போனை சரியா பேசுறதே இல்ல. இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணும், அதுக்கு ஃபங்க்ஷன் வைக்கணும், எவ்வளவு வேலை இருக்குது. நான் இங்கேயே இருந்துட்டு இருக்க முடியுமா? மூணு மாசம் முடிஞ்சாச்சு பிள்ளைக்கு. பேர் வைக்க ஃபங்க்ஷனை பத்தி பேசலாம்னு கூப்பிட்டா போனே எடுக்கிறது இல்ல. இன்னைக்கு பன்னெண்டு நாள் தூங்கிட்டு இருக்காவலாம் வீட்டுல. அதான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு யாச்சி ஏசினேன். அதுக்கு உங்க மாமியார் என்னட்டி சிவாவை அவியல போட்டு யாசிய தங்கமான மனுஷி. அது தங்க மனவினா என்ன செய்யணும்? பிள்ளை பேசலையா டெய்லி கேட்கணும், அவட்ட பேசுறியா என்னன்னு சொல்லி. ஒன்னும் கேட்கறது கிடையாது. எந்தாலையும் போட்டுன்னு விட்டாச்சிப்போம். அவியல வர வர என்கிட்ட பேசவே மாட்டேக்கா. ஒரு நாள்ல ஒருக்கா ஃபோன் பண்ணதே பெரிய விஷயமா இருக்கு இப்பம்லாம். வேலையில இருப்பாவளா இருக்கும், நீ சும்மா இரு. இல்லம்மா, இப்ப என் மேல உள்ள பாசமே அவளுக்கு குறைஞ்சிட்டு. முந்திலாம் ஒரு நாளைக்கு மூணு நாலு நேரம் அவங்களா கால் பண்ணி பேசுவாவ. சாப்பிட்டியா, என்ன பண்ற, பிள்ளை எப்படி இருக்கு எல்லாமே கேட்பாங்க. இப்ப போனே பண்றது இல்லம்மா. பேசுவாவ. நீ ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா? வேலை ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச உடனே நல்லா பேச ஆரம்பிச்சிருவாவ. என்ன சாப்பிடு, உனக்கு பிடிச்ச பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் வச்சிருக்கேன். வேண்டாம பிறவு சாப்பிட்டுக்கிட்டே அவன் போன் பேசிட்டு சாப்பிட்டுட்டே இருட்டு இப்ப அடிப்பாவோ போனு. எனக்கு பிடிச்சதை வேற செஞ்சுட்டியே, கொண்டாங்க. என்ன சாப்பிடு.
என்ன இவ இவ்வளவு கோவப்படியா? இப்படி சிந்து பேச மாட்டாள, என்ன பிரச்சனைன்னு தெரியல இவியலுக்குள்ள. டேய் ஆல்வின், கதவையும் பூட்டி வச்சுட்டுல உறங்கியா? டேய்
யாரு கூட்டியது? அம்மா கூட்டியவ. ஏம்மா ஒரே நிமிஷம் என்ன வாரேன். என்னம்மா?
இல்ல என்ன பண்ணிட்டு இருக்கா?
தூங்கிட்டு இருந்தம்மா.
அதெல்லாம் சரிதான், உன் பொண்டாட்டி போன் அடிச்சுட்டே இருக்காளா, ஏன் எடுக்க மாட்டேக்கா?
போன் அடிச்சாலா? சைலண்ட்ல எதுவும் கிடக்கும்னு நினைக்கேன். கேக்கே இல்ல. கேட்டா நான் ஏன் எடுக்காம இருக்க போறேன்?
ஆமா, உங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் சண்டையால?
ஒரு சண்டையும் கிடையாது. ஏன்
ரொம்ப கோவமா பேசியால அதான் கேட்டேன்.
கோவம் பேசினாளா? உங்ககிட்ட எப்படி பேசினா?
ஆமா, என்ன மாதிரி இது பண்ண, அதான் ஏதோ பிரச்சனையோன்னு நினைச்சேன். போன் அடிச்சு பியாசு.
ஆ சரிம்மா, நான் பேசி.
சரி சரி, அதை சொல்லதான் வந்தேன்.
ஆ சரிம்மா. செம்ம காண்டில தான் இருப்பா. ரெண்டு மூணு நாள் அவட்ட போன்ல சரியா பேசியே இல்ல. போன் எங்க வச்சேன்?
தலையணி கடியில கிடந்திருக்குது. ஐயோ, ஆறு மிஸ்டு கால் கொடுத்துருக்கா.
ஃபோன் பண்ணிட்டாவ. எங்க
சொல்லு சிந்து, ஆறு நேரம் மிஸ்டு கால் அடிச்சிருக்கா. நல்லா தூங்கிட்டே மத்துக்க, போன் சைலண்ட்ல இருந்துச்சு.
தூங்குங்க, நீங்க நல்லா தூங்குங்க. உங்களுக்கு என்ன பிள்ளைய பத்தி கவலையா பொண்டாட்டிய பத்தி கவலையா? ஒரு கவலையும் கிடையாது. போனும் பேசிடக்கூடாது, பிள்ளை எப்படி இருக்குன்னு கூட ஒரு வார்த்தை கேட்டுறக்கூடாது. அவளை அம்மா வீட்டுக்கு அனுப்பியாச்சா? நல்லா நிம்மதியா நம்ம இருப்போம்னு இருந்துட்டு இருக்கிறியா, அப்படித்தானே? பிள்ளை பிறந்து ஒரு ஒரு மாசத்துக்கு நல்லா பேசுனிய. இப்போ என்னையும் வருத்தாச்சு பிள்ளையும் வருத்தாச்சு.
ஏமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? என்ன பத்தி தெரியதானே செய்யும்.
ஆமாங்க, தெரியதான் செய்யும். நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களை பத்தி. கொஞ்சம் கூட அக்கறை இல்ல. நான் தூங்கி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா நிம்மதியா? நீங்க என்னன்னா வேலைக்கு போயிட்டு கிடந்து இவ்வளவு நேரம் உறங்கிட்டு கிடக்குறீங்க. உங்களை எத்தனை நாள் சொன்ன இந்த ஃபங்க்ஷன் பத்தி பேசணும், கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கன்னு. என்னைக்காவது வாரியலா?
சரி, இன்னைக்கு வந்துடட்டா?
ரொம்ப நல்லவிய, சொன்ன உடனே செஞ்சிருவாவில. இன்னைக்கு வந்துட்டான்னு கேட்டாச்சு. வேலைக்கு போண்டாமா?
போவனும் மத்தியானத்துக்கு மேல போய்க்கலாம். நேத்தோ நைட்டு வர வேலை பார்த்துருக்கலாம், அதனால கொஞ்சம் லீவ் எடுத்தா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க பாத்துக்க.
சரி ஓகே, அப்ப வாங்க. போன் வச்சுறேன்.
பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்கா?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்களா போன் அடிச்சு விசாரிச்சிய. நான் போன் அடிக்க சொன்னதுனால அடிச்சிய. அதை ஏன் நான் சொல்லணும்? வந்து பாருங்க உங்க பிள்ளைய.
<laughs> ஓகேமா.
என்ன ஏசினாலும் ஆளு கோவமே பட மாட்டேக்கு. என்னவோ உங்க வந்து சேர்ந்தா போதும். ஏய் எப்ப எவ்வளவு சப்பாத்தி வச்சிருக்காவ? மம்மி கொஞ்சம் இங்க வாங்கல. எதுக்கு இவ கூப்பிட்டு இருக்கா? என்னம்மா?
மக்கா இன்னும் ஒரு சப்பாத்தி வை, நல்ல டேஸ்டா இருக்கு பாத்துக்க.
ஏம்மா வைக்கமா, இந்த சிந்தி எதுக்கு கூப்பிட்டேன்னு கொஞ்சம் கேளுங்க. இதை போட்டுட்டு வந்தேன்னா கரைஞ்சு போயிடும்.
ஏம்மா என்ன
பாட்டி சப்பாத்தி நிறைய வச்சிருக்காவ, இவ்வளவுலாம் என்னால சாப்பிட முடியாது. எனக்கு மொத்தமே ரெண்டு போதும்.
எடி உன் பிள்ளைக்கு சப்பாத்தி வேண்டாமா?
அவளை சாப்பிட சொல்லுங்கம்மா. சாப்பிடாம சாப்பிடாம பாலே ஊற மாட்டேக்கு. என்ன பிள்ளை வா.
அம்மைக்கு மவளுக்கு நடுவுல நடந்து நான் தான் மண்டையை உருட்ட வேண்டியதா அடக்கு. இன்ன வாரேன் மக்களே.
பாட்டி ஒரு மூணு சப்பாத்தி எடுத்துருங்க பாட்டி, ரெண்டு சப்பாத்தி போதும்.
எடி நல்லா சாப்பிடு, நம்பி சாப்பிடு.
சாப்பிட முடியாது பாட்டி அதுக்கு மேல.
எடி நீ நல்லா தின்னாதானே பால் ஊற, பிள்ளைக்கு பால் கொடுக்கணும், பிள்ளை நல்லா வண்ண வைக்கும், ஒண்ணும் கிடையாது.
ஆமா சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லி நான் தான் குண்டாயிட்டே போறேனே தவிர பிள்ளை வண்ணமே வைக்க மாட்டேக்கு. சும்மா பால் இல்ல பால் இல்லைன்னு சொல்லிட்டு கிடக்காதுங்க.
நீ சொல்லியதே கேட்க மாட்டா. கொண்டா ரெண்டு மட்டும் வச்சு எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்க கொண்டு போங்க.
இதுல வைப்போம் கொஞ்சம் ஆறட்டு. எப்பா இந்த சப்பாத்தி அடுக்கல நின்னு போடுறதுக்குள்ள மேலெல்லாம் விசிறுத்து ஊத்துவோமா. இந்த வெயில் காலத்துல இதெல்லாம் போடவே விடாது போல. ஏடி சாப்பாடு வச்சுட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
பரட்டுட்டியா? அவள எங்க?
எம்மாவை படுத்தே கிடக்காம இன்னும் எந்திக்கே இல்ல.
எந்திக்கலையா? என்னடி செஞ்சுட்டு கிடக்கா?
எம்மா அவளுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு கிடந்தா பார்த்துடுங்க.
உடம்பு முடியலையா? என்ன செய்வன் தெரியலையே.
போய் பாருங்க. எம்மா எனக்கு ஃபீஸ் கட்டணுமே, பதினஞ்சாயிரம் கெட்ட சொல்லியிருக்காவ. கெட்ட சொல்லிருங்கன்னு அப்பாட்ட.
பதினஞ்சாயிரமா?
ஆமாம்மா, வருஷத்துக்கு நாற்பத்தஞ்சாயிரம்ல நம்ம முப்பதாயிரம் கட்டியிருக்கோம். பதினஞ்சாயிரம் கட்டணுமா இந்த செமஸ்டர் முடியறதுக்குள்ள.
என்ன இதா இருக்குமா, இப்பந்தான் கட்டின மாதிரி இருந்து அதுக்குள்ளயா? சரி அப்பாட்ட சொல்லியே.
ஆ சரிம்மா.
நீ போய் சாப்பிட்டு மக்களே, சப்பாத்தி வச்சிருக்கீங்க ஹால்ல.
ஆ சாப்பிட்டேன்.
ரொம்ப உடம்பு முடியாம இருக்க என்னது தெரியலையே. தாங்கி அளவுக்கு காய்ச்சல்னால ஓடிடுவாள காலேஜுக்கு. மக்களே சந்தியா, ஏடி என்னம்மா ஏமக்க காய்ச்சல் அடிக்குது? ஆமாம்மா, என்ன கொதி கொதிக்கி தொட்டு பாருங்க. எங்க பாப்போம். ஆமா, ஏயப்பா தலை என்ன சூடு சுடுது. ஏமட்டி நேத்து நல்லா தானே இருந்தா, என்ன நீ காய்ச்சல் வந்துச்சு தெரியலையே, திடீர்னு வந்துட்டு. ஜலதோஷம் எதுவும் பிடிச்சிருக்குவ? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, தொண்டை வலிக்கும் மாதிரி காய்ச்சல் அடிக்கி. தொண்டை வலிக்கினாலே சளி பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோமா ஒரு ஒன்பதரை போல? வேண்டாமே, காய்ச்சல் மாத்திரை இருந்தா தாங்கனா போட்டுக்கிட்டே. சும்மா அப்படி கண்ட கடையில போட விடாதுட்டு இப்போ உள்ள நோய் என்னன்னே தெரியாம பரவிட்டு கிடக்கு. சும்மா வீட்டுல இருக்க மாத்திரை எடுத்து போட்டுட்டு கிடப்பாவ. ஒரு எட்டு பார்த்து ஒரு ஊசியை போட்டு வந்துருவோம். எம்மா ஊசி எல்லாம் வேண்டாம, என்ன வலி வலிக்க பிடிச்சு குத்தி விட்டுருவாவ. அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம். இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டேட. இந்த ஊசி போடுறதுக்குள்ள ஒண்ணி வச்சு பெரிய பாடா இருக்கு இந்த பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா. இவட்ட போய் கேட்டுட்டு இருப்பாவல, தூக்கி போட்டு அந்த ஏத்தி கொண்டு போன ஆஸ்பத்திரிக்கு. போய் கொஞ்சோண்டு முருங்கலை உருவி போட்டு கஞ்சி வச்சுட்டு வரேன். ஐயோ காய்ச்சல் வந்தாலே இந்த ஊசி போடுறது இந்த கஞ்சி குடிக்கிறது இந்த பெரிய பாடுமா. இந்த முருங்கலை கஞ்சியை தவிர ஒரு ஒண்ணுமே தர மாட்டாவ்ல. மக்களை சாப்பிட்டுட்டியா?
ஆ சாப்பிட்டேன் மேம்.
வேணும்னா எடுத்துக்கிட்டு சப்பாத்தி நிறைய இருக்குது, அவளுக்கு கஞ்சி தான் வைக்க போறேன் மத்துக்க.
இல்ல வேண்டாம் போத மேம். காலேஜுக்கு வேணா சப்பாத்தி கொடுத்து விடுதீங்களா?
காலேஜுக்குலாம் கொண்டு போக வேண்டாம், பசி கெட்டாது. வீட்டுல சாப்பிட்டுதான் இருந்தா சாப்பிடு.
மூணு சாப்பிட்டுட்டோம்ல, இனி சாப்பிட முடியாது, இருக்கட்டு.
சரி மக்கா, அந்த தட்டை கொண்டா போய் அந்த சுகன்யாவி வீட்டுல போய் கொஞ்சோண்டு முருங்கையில மட்டும் பறிச்சுட்டு வரியா?
இப்பமா காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு, எனக்கெல்லாம் போக முடியாது.
எடி சொத்தோல பறிச்சுட்டு வாட்டி உடனே பறிச்சுட்டு வந்துடலாம்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுமா?
நேராவு வேணா அவளை போய் பறிச்சுட்டு வர சொல்லுங்க.
என்ன பிள்ளையெல்லாம் பத்தி வச்சிருக்கனா, ஒரு துப்பு நீருக்கு மண்ணள்ளி போட மாட்டாள்வ. அவ காய்ச்சல் அடக்கா. எனக்கு நீ அங்க வர போயிட்டு வரதுக்குள்ள இங்க ஏதாவது வேலையை பார்க்கலாம்னு பார்த்தேன். நம்மளுக்கு யாரு இருக்கா, நம்மளே போக வேண்டியதுதான். சின்ன பொண்ணு இந்த நேரம் வந்திருக்கா?
ராணியக்கா.
வா சின்ன பொண்ணு, என்ன காலையிலேயே வந்த மாதிரி இருக்குது?
ஆமாக்கா, குட் ஃப்ரைடேல அன்னைக்கு காலையிலேயே சர்ச்சுக்கு போயிட்டு சாப்பாடு போட்டாவ கஞ்சி. நானு நல்ல வயிறு முட்டை குடிச்சிட்டு உங்களுக்கு எல்லா வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்ல?
ஆமா ஆமா, அங்க குடுக்கக்கூடிய கஞ்சி அந்த துவையல் மாங்காய் கூட்டெல்லாம் என்ன டேஸ்டா இருக்கும். நல்லா பிடிக்கும் சின்ன பொண்ணு, கொண்டு வந்திருக்கிறியோ?
ஆமாக்கா, இதுல இருக்குது. மூணு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாளியில கொண்டு வந்திருக்கேன். இருங்க எடுத்தாரேன்.
நானே இப்ப பயிர் போட்டு முருங்கையில பறிச்சு கஞ்சி வைக்கணும் தான் வெளியே வந்தேன் சின்ன பொண்ணு. முருங்கையில பறிக்க போறதுக்கு.
கஞ்சி வைக்க புரியல? ஏன் யாருக்கு உடம்பு சரியில்லை?
சந்தியாளுக்குமா நல்ல காய்ச்சல் அடிக்க பாத்துக்க. காலேஜ் போக முடியாம படுத்தடக்கா சின்ன பொண்ணு.
அப்படியாக்க, இது உளுந்தங்கஞ்சி தான், நல்ல டேஸ்டா இருக்கும். இத குடுங்க. மாறி மத்தியானத்துக்கு வேணா முருங்கலை பறிச்சு கஞ்சி வைங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, கொண்டா நான் கொடுக்கேன்.
இந்தாங்கக்க. சரி, நான் வசந்தி வீட்டுக்கும் உமா வீட்டுக்கும் கொடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வரேனாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, வரும்போது ஒரு நாலஞ்சு முருங்கலை மட்டும் உருவிட்டு வருவியாட்டி.
யார் வீட்டுலக்கா இருக்குது?
அந்த சுகுணாவி வீடு இருக்குல, சுகன்யா பிள்ளை உண்டு, அந்த பிள்ளைக்கு வீட்டுல இருக்குது.
ஆட்டாட்டு பறிச்சுட்டு வரேன்.
ஏன் கேட்கணும்னா ரொம்ப கட்டையா இருக்கனே, அங்க போய் எட்டே மட்டுக்கு வச்சுக்க துள்ளி துள்ளி பறிக்க வேண்டியதா இருக்குது. அதனாலதான் நீயாவது நெடுமர மாதிரி இருக்கா, மரத்துக்கு அளவு இருப்பா, சொத்தோல நீ பறிச்சா போதுங்களா, அதனாலதான்.
பறிச்சுட்டு வரேங்க. அதுக்கு விளக்கத்தை பாரு.
இல்லம்மா நீ எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாதுல, இங்க இருக்க வீட்டுல இவையவே பறிக்காம என்னைய போட்டு வேலை வாங்காம நீ நினைச்சிடக்கூடாதுலம்மா, அதனாலதான் சொன்னேன்.
போவாங்க, நான் ஒண்ணு நினைக்க மாட்டேன். நான் உங்களை எவ்வளவு வேலை வாங்கியேன், அந்த அளவுக்கா நீங்க என்ன வேலை வாங்கிட்டிய? ஒரு இலை பறிச்சுட்டு வரதுல என்ன இருக்குது? நான் போய் பறிச்சுட்டு வரேன். நீங்க போய் பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் கஞ்சி ஊத்தி கொடுங்க, நல்லா சூடா இருக்குது.
ஆ ஆட்டு சின்ன பொண்ணு.
ஏ வசந்தி அக்கா.
அட சின்ன பொண்ணு, என்ன காலையிலேயே ஊர் சுத்த ஆரம்பிச்சாச்சா? பிள்ளைகளுக்கு லீவ் விடனே காலையிலேயே ஓடி வந்துட்டா.
ஆமா, ஊர் சுத்தியாவ. நானே சர்ச்சுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்து துணியை மாத்திட்டு ஓடி வந்தா ஊர் சுத்திட்டு இருக்கானா.
எது எது வாளியில வச்சிருக்கியே, என்னது கறி குழம்பா?
ஆமாக்கா, நாட்டுக்கோழி குழம்பு வேணுமா?
என்ன சொல்லி சின்ன பொண்ணு, இவ்வளவு பெரிய வாளி நிறைச்சு எனக்கா? கொண்ட கொண்ட இதுல ஊத்து. என்ன பேரு, நான் என்ன வச்சு தின்னுட்டு இருக்கேன்னு நேத்துள்ள தக்காளி சட்னி சத்தோல இருந்து இட்லி பொடி சத்தோல இருந்து எண்ணெய் ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு துவாசி வச்சுட்டு மாவு தீந்து போச்சுட்டு இந்த நேரம் பார்த்து. சே, கடையிலயாவது ஒரு பாக்கெட் மாவு நேத்து ராத்திரியே வாங்கி வச்சிருப்பனே, நீ இப்படி குழம்பு கொண்டு வருவான்னு தெரியாம போச்சு.
நாட்டுக்கோழின்னு சொன்ன உடனே என்ன அடுக்கு மொழியில போவு. கஞ்சி கொண்டு வந்திருக்காங்க.
கஞ்சியா?
ஆமாக்க, குட் ஃப்ரைடேல சர்ச்சில் கொடுத்தாவ.
ஓ, கோயில்ல உள்ள கஞ்சியா? நல்ல டேஸ்டா இருக்கு மாட்டி.
ஆமா, உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்ல, அதான் கொண்டு வந்திருக்கேன்.
மாங்காய் குட்டி துவையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறியா?
எல்லாம் உள்ள வச்சிருக்கேங்க, இலையில பொதிஞ்சி. இந்தாங்க குடிங்க.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பாத்திரம் கொண்டு வந்தியா, இல்லனா அக்காக்கு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறியா?
ஆமா, உங்களுக்கு மட்டும் தனியா கொண்டு வரவ, எல்லா வீட்டுக்கும் உண்டு. ராணிக்கா கொடுத்துட்டு தான் அங்க வந்திருக்கேன்.
அதான பார்த்தேன், அங்க போகாம எதுவும் இங்க வராத. முதல்ல
அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்க, முதல்ல உங்க வீட்டு தான் வரணும்னு இருந்தேன். அவி கரெக்டா கதவு திறந்து வெளியே வந்தாவ, அந்தால கையில கொடுத்துட்டு உள்ள வாரேன்.
என்னதான் நீ ஆயிரம் கதை சொல்லு, ஐய வீட்டுக்கு போகாம நீங்க வரமாட்டா.
சரி, அப்படியே வச்சுடுங்க. இப்ப இது வியானமா இல்லைன்னா போட்டா
ஐயா வியானு வியானு அதுல வை.
இதுல வைக்க என்ன?
ஆட்டு சின்ன பொண்ணு வை.
ஆமா, உங்க மோளங்க
அவளதான் நேத்து ராத்திரியாவி அப்பா கூட்டிட்டு போயிட்டார்ல.
எங்க கூட்டிட்டு போனாரு?
அவிய தாய் குல வீட்டுக்கு போயிருக்காவ, யார் வீட்டுல கிடையாது, நான் மட்டும்தான்.
அப்படியே அந்த அண்ணன் அங்கே போய் படுத்துட்டாவல ராத்திரி.
ஆமா ஆமா போட்டு வீட்டுல நடந்து என்னத்த சாதிக்க போறாரு? இங்க இருந்து போனதான் தள்ளிக்கிட்டு இருப்பாரு, அங்கேயும் போய் அந்த வேலையை தான் பாப்பாரு. அதுக்கு அவர் அங்கேயே இருக்கட்டு. ரெண்டு நாள் அங்க இருந்தாதானே இவ என்ன பாடுபடியேன்னு அவிய அம்மைக்கு தெரியும்.
அதெல்லாம் உணரவே மாட்டாவக்க. நீங்க என்னதான் சொல்லுங்க, மொவளா இருந்தாதான் உணர்வு வரும்.
என்னத்த செய்ய இதுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் இரு, நான் சாப்பிட்டுட்டு வரேன்னு.
எங்க வாரிய? நான் வீட்டுல போய் படுத்து உறங்க போறேன்.
எடி மத்தியானம் போல எங்கேயாவது போவோம் டி.
ஆமா, அடிக்க வெயிலுக்கு எங்க போறது? நாமளும் ஒரு இடத்துக்கும் வரலப்பா.
சரி போ அப்ப.
அப்படி எனக்கு எங்கேயாவது போகணும் போல தோணுச்சுன்னா கூப்பிடு. என்னக்கா?
ஆட்டு ஆட்டு. இன்னைக்கு சோறே பொங்காண்டா. அவ கொண்டு வந்த கஞ்சியே மூணு வேளையும் குடிச்சிட்டு அந்தாலும் இருந்துடணும்ப்பா. இவ்வளவு கஞ்சி கொண்டு வந்திருக்காள், வேற யாருக்கும் கொடுக்கவே வேண்டாம்.
எம்மா தப்பிச்சு ஓடி வந்தாச்சும்மா. நல்லா ஏதாவது கடைக்கு கூட்டிட்டு போய் பில் அவ்வளத்தை என் தலையில கட்டிட்டு வர்றதுக்காக்கும் பிளான் பண்ணியாவ. இவிய கூப்பிடியாவன்னு ஒரு இடத்துக்கும் போயிடக்கூடாது.
மக்களே, எடி சந்தியா, சந்தியாம்மா இந்த கஞ்சியை மட்டும் குடிமா. எம்மா அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டீங்களா? சின்ன பொண்ணு தேவைய கோயில்ல இருந்து கஞ்சி கொண்டு வந்தா மக்கா. மத்தியானம் முருங்கலை போட்டு கஞ்சி தரேன். இப்ப உளுந்தங்கஞ்சி குடி. கோயில்ல உள்ள கஞ்சியா? ஓ, குட் ஃப்ரைடேக்கு கொடுத்துருப்பாவல்ல, அதுதானே. எனக்கு நல்லா பிடிக்குமே. இப்ப ஆனா வாய் கசந்திருக்குவ, எனக்கு இது குடிக்கிறதுக்கே இஷ்டம் இல்ல. எடி மாத்திரை போடணும்ல, அதுக்காண்டியாவது சொத்தால குடி. என்ன நல்லா சூடா இருக்கு பாத்துக்க, எதமா இருக்கும் தொண்டைக்கு குடிச்சானே. என்ன குடி. சரிம்மா குடிக்கேன், அதுல வச்சுட்டு போங்க. நீ எந்தி முதல்ல குடிச்சிட்டு மாதிரி மாத்திரையை போட்டுட்டு பாடு. உன்னை யார் மாதிரி எழுப்பியா? ஏன் தான் நீங்க இப்படி பண்றீங்களோ தெரியலம்மா. குடிங்க குடிங்க. என்ன குடி. அம்மா சுடு தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன் மக்களே. மாத்திரை போடணும்ல? ஆ சரிம்மா. சோ எதுவுமே குடிக்கிறதுக்கே பிடிக்கல, என்ன வாய் கசப்பா இருக்கு.
ராணியக்கா, எக்கா.
ஆ வந்துட்டியம்மா. அவளுக்கு கொஞ்சோண்டு வெண்ணி வைக்கலான்னு பண்ணி பாத்துக்க, அதுக்குள்ள முருங்கலை பறிச்சுட்டு வந்துட்டா.
ஆமாக்கா, இது வரைக்கும் எவ்வளவு நேரம் ஒன்னாங்க. நல்ல முருங்கையில அவ்வளத்தையும் உருவி போட்டு நிறைய வெள்ளைப்புடும் போட்டு கஞ்சி வச்சு கொடுங்க. ஒரு நாள் ஃபுல்லா அந்த கஞ்சியே கொடுங்க, காய்ச்சல் பறந்து போயிரும்ல.
ஆமா சின்ன பொண்ணு, இதேதான் எங்க அம்மையும் செய்வா பாத்துக்க, அதான் கேட்டேன் வந்துட்டேன்.
நாங்க போய் செஞ்சு கொடுங்க. அவளை எங்க?
அங்க உள்ளதாமா இப்பதான் கஞ்சி குடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்துக்க, குடிச்சிட்டு இருக்கா.
நான் போய் பாக்கட்டா?
ஆ போ, இதுல எல்லாம் கேக்கே செய்யணும் போ.
ஆ சரிக்கா. சந்தியா.
எத்தே வாங்க, கஞ்சி நல்ல டேஸ்டா இருக்குதே, சர்ச்சில் தந்ததோ?
ஆமாமா,
ஈஸ்டருக்கு இனி கறி சாப்பாடுலாம் போடுவாள்ல தே, நான் வரட்டா?
வாமா, ஒன்னு இயர் வராண்டாங்க வா.
இந்த காய்ச்சல் தீர்ந்துட்டுனா கண்டிப்பா வந்துருவேன் தே.
காய்ச்செல்லாம் நாளையோட பறந்து போயிரும் பாரு. நீ ஈஸ்டருக்கு சூப்பரா சர்ச்சைக்கு வரலாம். நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் மக்கா.
ஆ சரி தே.
உங்க அம்மைட்ட முருங்கலை பறிச்சு கொடுத்துருக்கேன், கஞ்சி வச்சு தருவாவ. அதையே மூணு நேரமும் தொடர்ந்து குடி, காய்ச்சல் பறந்துரும்ல.
ஆ சரி தே.
குடிக்காம மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு.
ஆட்டு.
இங்க வா, தொட்டு பாக்கட்டு. ஏன் எப்போ என்ன காய்ச்சல் அடிக்க விட்டி? காய்ச்சல் பார்க்க தெர்மாமீட்டர் எதுவும் வச்சிருக்கிறியா?
ஆ அந்த பெட்டிக்குள்ள இருக்குதே.
இதுக்குள்ளயா?
ஆமா ஆமா.
சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணியேன்னு நினைக்காத, கொஞ்சம் கையதுக்கி காணி வைப்போம்.
ஆ சரி தே.
அப்படியே வச்சுக்க. அந்த கிங்கின்னு சத்தம் கேட்டோன்னு சொல்லுன்னு.
ஆ
எப்படியும் நூறுக்கு மேல இருக்கும்னு நினைக்கேன். நீ சீக்கிரம் சாப்பிடு, மாத்திரையை போட்டுட்டு ஆஸ்பத்திரியில போய் ஒரு ஊசியை போட்டு வந்துருவோம். கூட்டிலேயே அத்தை கூட்டிட்டு போறேன்.
எத்தே ஊசி எல்லாம் வேண்டாம் தே, மாத்திரை சாப்பிட்டாலே சரியாயிரும்.
நீ சும்மா இருமக்கா, ஊசி போட்டே ஆகணும். சீக்கிரம் சாப்பிடு.
ஐயோ எங்க அம்மை கூட சமாளிச்சிடலாம் போல, இவில சமாளிக்கவே முடிய மாட்டேக்கு. எட்டி சாப்பிட்டியா?
எக்க சாப்பிட்டுட்டே இருக்கா. இந்த என்ன காய்ச்சல் அடிக்கா, அதான் தெர்மாமீட்டர் வச்சிருக்கேன் காக்குள்ள, பாப்போம் எவ்வளவு இருக்குன்னு.
ஆமா நானும் தொட்டு பத்திஞ்ச பொண்ணு நல்லா சூடா இருந்து பத்துக்க, அதனாலதான் சீக்கிரம் கஞ்சி கொடுத்து அந்த மாத்திரையை போட்டுருவோன்ட்டு வந்தேன்.
எக்க கண்டிப்பா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசியை போட்டு வந்துருவோம். நம்ம ஸ்கூட்டிலே போயிருவோம்.
எந்த ஆஸ்பத்திரிக்குமா போவியது?
இங்க நம்ம இந்த கனி ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம்.
ஆ சரிம்மா. எத்தே கிங்கின்னு சத்தம் வருது.
அப்படியே எடுத்து பாப்போம். எக்க இங்க இருங்க, நூறு இருக்குவுக்க.
ஏ எப்பா என்ன நீட்டி இப்படி திடீர்னு காய்ச்சல் வந்துச்சு? தெரியலம்மா.
என் பிள்ளைகளுக்கும் போன வாரம் ஃபுல்லா காய்ச்சல் தானக்க. இப்ப ஏதோ சீசன் போலக்க பரவிட்டு வருது.
ஆமா இந்த வெயில் காலத்துலயும் காய்ச்சல் வரும் பாரு.
காய்ச்சல் சளிக்கெல்லாம் வெயில் உண்டா மழைன்னு உண்டா எல்லா நேரமும் பிடிக்குக்கா. வெயில் நேரம் வெக்கையினால விசர்த்து காய்ச்சல் வருது, சளி வருவுங்க அவ. மழை நேரம் குளிர்வு மழை பெய்வு அதனால வருவுங்க அவ. எப்பந்தான் நானும் முந்தியா இருக்கணும்னு தெரியல.
ஒரு நாள் இந்த சளிக்கிற ஒரு எண்டு கடை இல்ல பத்தியா?
ஆமா ஆமா,
எட்டி எப்ப பாஸ்டா சாப்பிடு. சின்ன பண்ணாத்தி கூட அந்த ஸ்கூட்டிலே போயிட்டு வந்துருவோம். பஸ்ஸுக்கெல்லாம் போய் காவல் காத்துட்டு இருந்தா உனக்கு கஷ்டமா இருக்கும். ஆ சரிம்மா.
சாப்பிட முடியலன்னா ஒரு நாலு வாய் சாப்பிடுமா போதும்.
ஆ சரி தே.